Hi hello வணக்கம் வியூவர்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம நூல் பரோட்டா க்ரீன் சில்லி சிக்கன் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து அரை கிலோ மைதா எடுத்துக்கினேன். உப்பு ஒரு ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் சர்க்கரை, ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா. அது நல்லா கலந்துக்கிட்டோம். தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லை, அதை விட கொஞ்சம் இலகுன மாதிரி பிசையணும். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய், நல்லா மாவு வந்து உள்ளார அழுத்தி அழுத்தி இப்படி பிசையணும். நல்லா ஃப்ரெஷ் கொடுக்கணும். அப்போ தான் மாவு வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு வந்து பரோட்டா சாஃப்டாக இருக்கும். பாருங்க, மாவு வந்து ஒரு 5 நிமிஷம்னாலும் நம்ம இப்படி பிசையணும். எண்ணெயை ஊற்றி ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஊற வச்சிடுறோம். இது வந்து 2 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. ஃபஸ்ட்டு 1 ஹவர் ஊறட்டும். அதுக்கப்புறமா திருப்பியும் மாவு பிசைஞ்சிட்டு திருப்பியும் 1 ஹவர் ஊற வைக்கலாம். க்ரீன் சில்லி சிக்கன் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான வந்து இப்போ நான் 1/4 கிலோ கறி எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். போட்டு இதை நல்லா பிசைஞ்சு, இது மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எதுவும் கிடையாது. இப்போ இது நல்லா 1 ஹவர் ஊறணும். இதுக்கு வெறும் பச்சை மிளகாய் காரம் தான். இப்போ இது நல்லா 1 ஹவருக்கு மேலே ஊறட்டும். கடைசியாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக இதுக்கிட்ட வருவோம் நம்ம. 1 ஹவர் ஆயிடுச்சு. திருப்பியும் மாவு வந்து நம்ம பிசைஞ்சு திருப்பி ஊற வைக்கிறோம். இன்னும் 1 ஹவர் கழித்து நம்ம எடுத்து போடணும். இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உப்பு போட்டு இதை நம்ம 1 ஹவர் ஊற வச்சுட்டோம். இப்போ நம்ம இதை வறுக்கிறதுக்கு தேவையானதை ரெடி பண்ண போகிறோம். இப்போ சில்லியை வந்து க்ரீன் சில்லியை வந்து நான் வதக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற அளவு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்படி காரம் பத்தலைன்னா கடைசியாக கொஞ்சோண்டு மிளகு மட்டும் போட்டுக்கோங்க. மற்றபடி இதில் மஞ்சத்தூளோ மிளகாத்தூளோ எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெறும் கரண்டியில் தான் வறுக்கிறேன் நான், எண்ணெய் ஊற்றலை. பாருங்க, இது மாதிரி வதக்கணும். இது நீங்கள் எண்ணெய் ஊற்றி வதக்கினா வெடிக்கும், அப்படியே வெடித்து மூஞ்செல்லாம் வெப்படும். அதனால் நான் வந்து ட்ரை வானலில் வறுத்து வச்சுக்கினேன். வருத்தம் இல்லை. இந்த மிளகாவை இப்போ நம்ம பேஸ்ட் பண்ணுறோம். அரைச்சிட்டேன். கருவேப்பிலை போடுறோம். தூள் போடுறோம். பச்சை மிளகாய் போடுறோம். இப்போ நம்ம அரைச்ச க்ரீன் சில்லியை போடுறோம். இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உப்பு போட்டு ஊற வச்சுருக்கிறோம் இந்த சிக்கனை. அதை இதில் போடுறோம். லைட்டாக தண்ணி ஊற்றுறோம் நம்ம. இதை மூடி வச்சிடறோம். இந்த தண்ணியிலேயே இந்த சிக்கன் வெந்து ட்ரை ஆகும். பாருங்க, எல்லாம் தண்ணியெல்லாம் சுண்டி சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. புளிப்பு வேணும்னா சாப்பிடும்போது கொஞ்சோண்டு லெமன் பிழிஞ்சுக்கோங்க. Green chilli chicken ready. 1 hour ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து செய்கிறோம். நல்லா இந்த இடத்த சோப்பு போட்டு கழுவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இது மாதிரி பிசைஞ்சிங்கன்னா தான் சாஃப்டாகவும் லேயர் லேயராகவும் வரும். இந்த பாருங்க, இப்படி. இதே மாதிரி எல்லா உருண்டையும் உங்களுக்கு தேவையான சைஸுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் அப்படியே கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க, காயாது இருக்கும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ நூல் பரோட்டாவுக்கு மாவு திரட்ட போகிறோம். ரொம்ப மெலிசாக திரட்டுங்க. அதே நேரத்தில் வந்து கல்லில் ஒட்டாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இது பாருங்க, நான் கடப்பா கல் தெரிகிற அளவுக்கு திரட்டுறேன். இதெல்லாம் கல். எல்லாம் மெலிசாக கோடு போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் தெளிச்சுக்கோங்க. மாவு கொஞ்சம் தூவிக்கோங்க. இது எதுக்குன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்ம பிரிக்கும்போது நூல் நூலாக வரணும், அதுக்காக. ரெண்டு பக்கம் ட்ரையாக போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றுங்க.
பாருங்க பாருங்க, நூல் நூலாக வருது. நூல் பரோட்டா ரெடி. நூல் பரோட்டா க்ரீன் சில்லி சிக்கன். இது கிரேவி மாதிரி இருக்காது, சிக்கனில் வந்து பைண்ட் ஆன மாதிரி இருக்கும். இந்த பரோட்டா கூட அதை தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும், காரமாக அருமையாக இருக்கும்.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு தேங்க்ஸுங்க. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.